வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து சின்ன சைஸ் பூசணிக்காய் கொடுத்தாங்க. பெருசாக இருந்தால் அழுகிடுது மழையிலன்ட்டு பறித்து கொடுத்தாங்க. சரி கூட்டு செய்யலான்னு 100 துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 4 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துட்டேன். குக்கரில் வச்சு விசில் போட்டுட்டு ஒரு 4 விசில் வந்தோடனே இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாணல் வச்சு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு அது எண்ணெய் காஞ்சோடனே கடுகு ஒரு 1/4 ஸ்பூனு, ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன். ஒரு 5 பல் பூண்டு வந்து தோலோடு தட்டி சேர்த்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டேன். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அது கொஞ்சோண்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து அரிஞ்சு வச்சுருக்க பூசணிக்காவை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டேன். அதையும் சேர்த்துட்டு குக்கரில் வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு உப்பு வந்து கல் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே இதை நல்லா கலக்கிட்டு நல்லா கொதி வந்தோடனே தீ சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டேன். அது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா கிரேவி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு தூவிட்டேன். ஒரு பிஞ்சு வந்து தூள் பண்ண சோம்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதான். சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.